கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த திருநாளாகிய இன்று நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வசனம், அவர்கள் பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் கல்லறையை விட்டு சீக்கிரமாய் புறப்பட்டு அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க ஓடினார்கள். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை நினைவு கூறுகிற இந்த ஈஸ்டர் பண்டிகை நமக்கெல்லாம் ஒரு திருவிழா. இது சரித்திரபூர்வமான ஒரு நிகழ்ச்சி மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள் எல்லாருக்குமே இது ஒரு அடிப்படையான நம்பிக்கையும் சந்தோஷத்தை தருகிற காரியமாய் இருக்கிறது. ஆம், இயேசு கிறிஸ்து மரித்து போன எத்தனையோ மகான்களில் ஒருவர் அல்ல. அவர் என்றென்றைக்கும் ஜீவித்து அரசாளுகிறவர், மனிதர்களை நியாயந்தீர்க்க மறுபடியும் வரப்போகிறவர். அவர் நமக்கு பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை தந்திருக்கிறபடினாலே அவர் வரும்போது நாம் நித்திய லோகத்திலே சேருவோம் என்ற நம்பிக்கையை தந்து சென்றிருக்கின்றவர். ரோமர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தேவனுடைய சுதன் என்று மரித்தோரில் இருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாய் இருக்கிறார். நாம் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு. தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது. குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். அப்படியானால் தேவகுமாரனை உடையவர்களாகிய நமக்கு ஒரு சந்தோஷம் வைக்கப்பட்டிருக்கிறது. அது அவருடைய வருகையின் போது நாம் அவரோடு நித்தியத்திலே சேர்த்துக் கொள்ளப்படுவோம் என்ற நம்பிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அவரே உயிரோடு இல்லை என்றால் அந்த நம்பிக்கை அபத்தமான ஒன்றாக இருக்கும். அதனால் தான் அப்போஸ்தலர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றினவர்களாக இல்லாமல் அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாகவே அவருடைய உயிர்த்தெழுதலையும் உங்களுக்கு சாட்சியாக சொன்னோம் என்று சொல்லுகிறார்கள். ஆம், அவருடைய உயிர்த்தெழுதல் அது சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமாயிருக்கிறது. எனவே கிறிஸ்தவருக்கு ஒரு சந்தோஷம் உண்டென்றால் தேவகுமாரன் உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கும் அவர் பரலோகத்திலே தேவனுடைய வலதுபார்ஸ்வத்தில் வீற்றிருக்கிறார். நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறவர்களை கேட்டுக் கொண்டிருக்கின்றார். அவருடைய நாமத்தினாலே நாங்கள் எதை கேட்டாலும் அதை பெற்றுக் கொள்கிறோம். இந்த நம்பிக்கை தேவகுமாரன் உயிர்த்தெழுதலில் தான் அடங்கியிருக்கிறது. மார்க் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், அவர் பரலோகத்துக்கு போய் தேவனுடைய வலதுபார்ஸ்வத்தில் இருக்கிறார். தேவ தூதர்களும் அதிகாரங்களும் வல்லமைகளும் அவருக்கு இருக்கிறது. ஆம், தேவ தூதர்களையும் அதிகாரங்களையும் ஆளுகிறவராக வீற்றிருக்கிற தேவகுமாரன் அவர் உயிர்த்தெழுந்ததினாலேதான் நாம் அவர் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கின்றோம். நாம் உயிரோடு எழுந்து தேவகுமாரனோடு ஆளுவோம் என்ற நம்பிக்கை தான் நமக்கு சந்தோஷத்தை தருகிற ஒன்று. ஆனால் இந்த உயிர்த்தெழுதல் பண்டிகையை ஆசரிப்பதன் நோக்கம் என்ன? தேவகுமாரன் தன்னை தேவகுமாரன் என்று நிரூபித்த ஒரு நிகழ்ச்சி. அவர் மறுபடியும் வருவேன் என்று சொல்லி சென்ற அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு அச்சாரமான ஒரு நிகழ்ச்சி.
அவரை விசுவாசிக்கிற எங்களுக்கு அவரோடு நாங்கள் ஆளுகை செய்வோம் என்ற நம்பிக்கையை தருகிற ஒரு நிகழ்ச்சி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரோடு நாமும் உயிர்த்தெழுவோம் என்பதை பல வாக்கியங்களிலே சொல்லியிருக்கிறார். லூக்கா சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, நீதிமான்களின் உயிர்த்தெழுதலிலே உங்களுக்கு பதில் செய்யப்படும். உயிர்த்தெழுதலிலே நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருப்போம்? லூக்கா 20ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தை ஆண்டவர் சொல்கிறார், நாம் தேவ தூதர்களுக்கு ஒப்பானவர்களும் தேவனுக்கு பிள்ளைகளுமாய் இருப்போம். நாம் ஒருவன் மனம் திரும்பின ஒரு அனுபவத்தை உடையவனாய் இருந்து தேவனுடைய பிள்ளையாக மறுபடியும் பிறந்திருந்தால் அவன் தேவனுடைய பிள்ளையாக என்றென்றைக்கும் அவரோடு வாழும் ஒரு பாக்கியத்தை பெற்றுக் கொள்வான். தேவ தூதர்களுக்கு ஒப்பாக நம்மை மறுரூபப்படுத்துவார். அந்த நம்பிக்கையை கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் தான் நமக்கு தந்திருக்கிறது. எனவேதான் இந்த உயிர்த்தெழுதல் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி. நமக்கு ஒரு உயிர்த்தெழுதல் உண்டு, நாம் அவரோடு ஆளுவோம் என்று சொல்லி அவர் சொன்னபடியே அது நிறைவேறும் அந்த நாளுக்காக காத்திருக்கிற ஒரு கூட்டமாய் நாம இருக்கிறோம். அதனால் கிறிஸ்தவர்கள் யார்? நாம் நித்தியத்திலே ஆளுவோம் என்ற நம்பிக்கையோடு இந்த பூமியிலே கிறிஸ்துவுக்காக காத்திருக்கிற ஒரு கூட்டம். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரட்சகர் வர எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆம், நாமெல்லாம் யார்? கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை விசுவாசித்து அவர் உயிர்த்த பிரகாரமாகவே நாமும் ஒரு நாள் அவரோடு உயிரோடு எழுப்பப்பட்டு அவரோடு நித்தியத்திலே பங்கடைவோம் என்று காத்திருக்கிற ஒரு கூட்டம். நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே எப்படி செல்ல போகிறோம்? அங்கிருந்து ஒருவர் வந்து நம்மை சேர்த்துக் கொண்டு போவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு சொல்லும் போது, நான் மறுபடியும் வந்து உங்களை என்னோடு சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் பரலோகத்துக்கு நாம இங்கிருந்து போய்விட முடியாது. தேவகுமாரன் வந்து நம்மை அழைத்து செல்வேன் என்று சொல்லியிருக்கின்றார். அதுவரை நாம் பூமியிலே பரதீஸ் என்ற இடத்திலே காத்திருக்கிற ஒரு கூட்டமாக அவருடைய வருகைக்காக நாம் விதைக்கப்பட்டிருப்போம். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்று அவர் சொல்லியிருக்கிறபடினாலே அவரை விசுவாசித்து பூமியிலே மரணத்தை சந்திக்கிற நாம் நரகத்தின் விளைவுகளுக்குள்ளே தள்ளப்பட மாட்டோம். ஏனென்றால் நம்முடைய பாவத்தின் விலைக்கிரயத்தை அவர் செலுத்தி இருக்கிறார். நாம் அவரை விசுவாசித்திருக்கிறோம். அவர் செய்ய சொன்ன ஒரே ஒரு காரியம் அவரை விசுவாசிக்க வேண்டும் என்பதுதான். எனவே விசுவாசிகளின் கூட்டமாகிய நாம மரித்தாலும் பிழைப்பான் என்று தேவகுமாரன் சொன்னபடியே நாம் பூமியிலே நம்முடைய சரீரத்தை அடக்கம் பண்ண கொடுத்தாலும் நம்முடைய ஆன்மாவானது அவருக்காக காத்திருந்து அவரோடு சேர்த்துக் கொள்ளப்படும். நம்முடைய உயிர்த்தெழுதலை நாம் எப்படி பெறுவது? யோவான் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். ரோமர் 10:9-10 வசனங்களிலே என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரில் இருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற ஒவ்வொருவரும் தேவனுடைய குமாரன் என்றும் அவர் நித்தியத்திலே வீற்றிருக்கிறார் என்று அறிக்கை பண்ணுகிற ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படுவோம். நீதி உண்டாக விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாகவும் பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் அவனை அறிக்கை பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த உலகத்தை ரட்சிக்கப்பட்டு தேவகுமாரனுடைய நாமத்தை பிரசித்தம் பண்ணுகிற ஒவ்வொருவரும், அதாவது விசுவாசிகளாகிய நாமை ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படுவோம், அவரோடு சேர்த்துக் கொள்ளப்படுவோம் என்ற நம்பிக்கையை தேவகுமாரன் உயிர்த்தெழுதல் நமக்கு தந்திருக்கிறது. அவர் மரித்து போன அநேக மகான்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் ஒருவரை போல அடக்கம் பண்ணப்பட்டு நியாயத்தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவராக இல்லை, நியாயந்தீர்க்க போகிறவராக, தேவனுடைய வலது பாரிசத்தில் இப்பொழுது வீற்றிருக்கிறவராக, அதிகாரங்களையும் துரைத்தனங்களையும் தேவ தூதர்களையும் ஆளுகிறவராக இப்பொழுது இருக்கின்றார். ஒரு நாளிலே தம்முடைய பரிசுத்தவான்களோடும் கோடானு கோடி தூதர்களோடும் அவர் நியாயந்தீர்க்க வரப்போகிறார். இந்த நம்பிக்கையை கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நமக்கு தந்திருக்கிறது. அப்படியானால் நம்முடைய உயிர்த்தெழுதல் என்ற ஒன்று தேவகுமாரனின் உயிர்த்தெழுதலோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நம்பிக்கை உடையவர்களாய் பூமியிலே நாம் வாழும் நாட்களில் எல்லாம் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் தேவகுமாரனை விசுவாசித்து அவரை பற்றிக் கொள்வது ஒன்றுதான், அவருடைய பரிசுத்த நாமத்தை அறிக்கையிடுவது ஒன்றுதான். உயிர்த்தெழுதல் நாள் நமக்கு சந்தோஷம் உண்டாக்கும் ஒரு நாள். இன்றைக்கு அநேக நற்காரியங்களை செய்வதன் மூலமாக பாவங்களை விட அதிக எண்ணிக்கையிலே நற்காரியங்களை செய்தால் பரலோகத்தில் போய்விடுவோம் என்று நம்புகிற ஒரு கூட்ட மக்கள் இருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட சில மதங்கள் அப்படியும் போதிக்கிறது. பாவங்களை விட புண்ணியங்களின் எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருந்தால் நீங்கள் பரலோகத்துக்கு போய்விடலாம். ஆனால் தேவகுமாரன் சொல்லுகின்றார், அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று. அப்படியானால் மோட்சமா நரகமா என்பதை தீர்மானிப்பது உயிரோடு இருக்கிற தேவகுமாரனை விசுவாசிக்கிறோமா விசுவாசிக்கவில்லையா? அவர் எனக்காக மரித்து என் பாவங்களை சுத்திகரிக்கும் கிருபாதார பலியாக இந்த உலகத்திலே வந்தார் என்று விசுவாசித்து அவர் உயிர்த்தெழுந்து இப்பொழுது தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். உயிரோடு இருப்போரையும் மரித்தோரையும் மறுபடியும் நியாயந்தீர்க்க வரப்போகின்றார். அவரை விசுவாசிக்கிற எங்களை சேர்த்துக் கொள்ள வரப்போகின்றார். இந்த செய்தி தான் மகிழ்ச்சியின் செய்தி. ஆம், அவருடைய உயிர்த்தெழுதலை நாம் கொண்டாட வேண்டும் என்றால் நாம் தேவகுமாரன் மீது நம்பிக்கை வைத்தவர்களாய், பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாய், அவருடைய நாமத்தை பறைசாற்றும் காணவர்களாக இந்த உலகத்திலே இருந்தால் நாம் நிச்சயமாகவே அவரோடு சேர்க்கப்படுவோம். அப்படியானால் அந்த உயிர்த்தெழுதலை பெற வேண்டும் என்றால் நாம் அவரை விசுவாசித்து பற்றிக் கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். தேவகுமாரன் இந்த பூமிக்கு வந்தபோது காலம் நிறைவேறித்து தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்று சொன்னார். தேவனுக்கேற்ற கிரியையை செய்யும்படிக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டபோது, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கு ஏற்ற கிரியையாயிருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய நல்ல காரியங்களை செய்யணும், நல்ல காரியங்களை செய்யணும். ஆண்டவர் சொல்லிவிட்டார், அவரை அனுப்பினவரை விசுவாசிப்பதே தேவனுக்கு ஏற்ற கிரியையாயிருக்கிறது. நாம் நம்முடைய உயிர்த்தெழுதலை நாம் பெறுவது எப்படி? முதலாவது அவரை விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது, அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களாய் இருந்தோம் என்றால் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். அப்படியானால் பாவத்துக்கு செத்து நீதிக்கென்று பிழைத்திருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் மனம் திரும்புதல், மறுபடியும் பிறத்தல் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு மறுபடியும் பிறந்த ஒரு அனுபவத்தோடு அறிக்கை இடுகிற ஒரு அனுபவம். பூமியிலே ரகசிய கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து மரித்து செல்லவில்லை. நாம் அவருக்கு சாட்சியிடும் ஒரு கூட்டமாக, அவரை ஆராதிக்கிற ஒரு கூட்டமாக பூமியிலே நாம் இருக்க வேண்டும். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இதனால் பூமியில் வாழும் நாளளவும் இயேசு கிறிஸ்து என்னுடைய கர்த்தர், என் பாவங்கள் நீக்க அவர் தன்னை பலியாக்கினவர், மறுபடியும் எழுந்து என்னை சேர்த்துக் கொள்ள மீண்டும் வரப்போகிறவர். இதை தைரியமாய் எல்லாருக்கும் முன்பாக அறிக்கையிட வேண்டும். மூன்றாவது, நம்மை குறித்து நாம் என்ன எண்ணிக்கொள்ள வேண்டும்? ரோமருக்கு நிருபம் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், நீங்கள் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். நாம் உயிரோடு இருக்கிறது தேவகுமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறோம் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். கொலோசெயர் 3:1, நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழும்புவது உண்டானால் கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளை தேடுங்கள். பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கன்னமிட்டு திருடுகிறதும் இல்லை. உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்கள் இருதயமும் இருக்கும். கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளை தேட வேண்டும். அங்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும். அப்படியானால் பூமியிலே வாழும்போது பரலோக சிந்தை உள்ளவர்களாய் நாம் வசிக்கப் போகும் நித்தியமான இடம் இங்கே இல்லை, அது அங்கே இருக்கிறது. இந்த நம்பிக்கை உள்ளவர்களாய் வாழும்படிக்கு இந்த உயிர்த்தெழுதல் நமக்கு ஒரு துவக்க நாளாய் இருக்கிறது. இந்த உயிர்த்தெழுதல் நாளுக்காக நாம் சந்தோஷத்தோடு கர்த்தரை துதிப்போம். இந்த உயிர்த்தெழுதலை கொண்டாடுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு இந்த நாளிலும் தந்தருள்வாராக. ஆமென்.